இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால் கேஃபின்ற பயன்பாடுகள். Have வந்து எங்கெங்கே இப்படி பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி தான் எல்லா பயன்பாடுகளையும் பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதலாவது பாருங்கோ, இப்போ எங்களுக்கு ஒரு பொருள் ஒன்று சொந்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது நாங்கள் ஹேஃபை வச்சு சொல்லலாம். அது எப்படின்னு பாருங்கோ, I have a car, என்னட்ட ஒரு கார் இருக்குது, அல்லது நான் ஒரு கார் வைத்திருக்கிறேன். I have a bike, என்னட்ட ஒரு பைக் இருக்குது, அல்லது நான் ஒரு பைக் வைத்திருக்கிறேன். இது வந்து எங்கள்கிட்ட ஒரு பொருள் ஒன்று சொந்தமாக இருக்குது, சொந்தமாக வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறதுக்கு வந்து have use பண்ணி நீங்கள் சொல்லலாம். அடுத்தது இப்போ தூக்கம் பற்றி பேசும்போது நாங்கள் வந்து have use பண்ணி பேசலாம். பாருங்க, have a good sleep, நல்லா தூங்கு அல்ல நல்லா உறங்கு அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் ஹேஃபை யூஸ் பண்ணி சொல்லலாம். அடுத்தது பாருங்கோ, அடுத்தது ஏதாவது வந்து இப்போ குடிக்கிறத பற்றி கதைக்கும் போது, இப்போ டீ காஃபி அது சம்மந்தமாக குடிக்கிறத பற்றி கதைக்கும் போது நாங்கள் have use பண்ணி கதைக்கலாம். பாருங்கோ, ஒரு கப் காஃபி குடி, have a cup of coffee, ஒரு கப் காஃபி குடி. அடுத்தது பாருங்க, நான் அவன் கூட டீ குடித்தேன். இதை வந்து எப்படி சொல்லலாம்னு பாருங்க, I had tea with her. இதில் வந்து ஹேட் வந்து என்ன, கேஃப்ன்ற பாஸ்ட் டென்ஸ், அதாவது வந்து நடந்து முடிஞ்சிருக்குது. நான் அவ கூட டீ குடித்தேன் என்று சொல்கிறத நாங்கள் I had tea with her, அதாவது வந்து ஹேஃப்ன்ற பாஸ்ட் டென்ஸ் ஆன் ஹேட், அதாவது நடந்து முடிஞ்ச விஷயத்தை நாங்கள் சொல்லிக்கல, ஹேட்டை யூஸ் பண்ணி தான் சொல்லுவோம். அதே மாதிரி பாருங்க, இப்போ வந்து உடம்பு வந்து முடியாமல் இருக்கிறது, இதே வந்து ஹேஃபை வச்சு சொல்லலாம். அது எப்படின்னு பாருங்க, I have fever, எனக்கு காய்ச்சல் இருக்குது. அதே மாதிரி அடுத்து பாருங்க, எனக்கு சளி இருமல் இருக்குது. இதை எப்படி சொல்லலாம்னு பாருங்க, I have cough and cold, எனக்கு சளியும் இருமலும் இருக்குது. அடுத்தது நாங்கள் இப்போ குளிக்கிறது பற்றி பேசும்போதும் நாங்கள் ஹேஃபை யூஸ் பண்ணி தான் பேசலாம். எப்படின்னு பாருங்க, கேஃபே சவர், குழி, குழின்றதை வந்து நாங்கள் have a சவர்ன்னு சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ஏதாவது வந்து பயணம் பற்றி பேசும்போது நாங்கள் have use பண்ணி கதைக்கலாம். பாருங்க அப்படின்ட்டு இப்போ நாங்கள் சொல்லுவோம் தானே, have a nice journey, நல்ல பயணம் மேற்கொள். இப்போ நார்மலாக நாங்கள் இது எல்லாருமே சொல்லுவோம் தானே. இப்போ நாங்கள் ஒரு ஆள் ஒரு பயணம் போகிறாருன்னு சொன்னால் நீங்களாம் சொல்லுவீங்க. இப்போ கேஃப்ன்ற மீனிங் என்னன்னு தெரியாமல் நீங்கள் கதைச்சிருப்பீங்க நார்மலாக. Have a nice journey, அதன் அர்த்தம் என்னென்னு சொன்னால் நல்ல பயணம் மேற்கொள். அதே மாதிரி பாருங்கள், அடுத்தது இப்போ ஒரு குழந்தை வந்து பிறக்கும்போது அதை வந்து நாங்கள் ஹேஃபை யூஸ் பண்ணி சொல்லலாம். அதை எப்படி சொல்கிறோன்னு பாருங்க. அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது. அப்போ she is going to have a baby. பாருங்கள், இதுலேயும் வந்து நாங்கள் ஹேஃபை யூஸ் பண்ணி கதைக்கலாம். அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொன்னால் she is going to have a baby. அதே மாதிரி இப்போ நாங்கள் ஒரு ஆள் விஷ் பண்ணணும். விஷ் பண்ணும்போதும் have use பண்ணி நான் விஷ் பண்ணலாம். பாருங்க, நீங்களாம் விஷ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, have a good day. அது என்ன மீனிங் என்னென்னு சொன்னால் உனக்கு நல்ல நாள் அமையட்டும். Have a good day. அதே மாதிரி அடுத்து பாருங்க, ஒரு பார்ட்டி இருக்குது. அதாவது வந்து எனக்கு ஒரு பார்ட்டி ஒன்று இருக்குது. இதையும் வந்து நாங்கள் have use பண்ணி கதைக்கலாம். பாருங்க, நாளைக்கு எனக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி இருக்குது. We have a birthday party tomorrow. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு மீட்டிங் இருக்குது. இதையும் பாருங்க, have use பண்ணி சொல்லுவோம். We have a meeting. எங்களுக்கு ஒரு மீட்டிங் இருக்குது. அதே மாதிரி எனக்கு நாளைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது. I have an appointment tomorrow. அப்படி நாங்கள் have use பண்ணி இந்தந்த விஷயங்களை கதைக்கலாம். வேறு எங்கெங்கே கேஷ் யூஸ் பண்ணி, சாரி, have use பண்ணி கதைக்கலாம்னு பாருங்க. எங்களுக்கு நிறைய விஷயம் செய்ய வேண்டி இருக்குது. இதையும் நாங்கள் have use பண்ணி சொல்லலாம். பாருங்க, we have lots of things to do. எங்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டி இருக்குது. We have lots of things to do. அடுத்தது இதை பார் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் ஹேஃபை யூஸ் பண்ணி சொல்லலாம். பாருங்க, have a look at it. இதை பார், have a look at it அப்படி சொல்லலாம். அடுத்தது இப்போ ஒரு நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம், இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்குன்னு சொன்னால் அதையும் நாங்கள் have use பண்ணி சொல்லலாம். அது எப்படின்னு பாருங்க, நான் இதை செய்துட்டேன், செய்து செய்து முடிச்சிட்டேன், நான் இதை செய்துட்டேன். I have done this அப்படி சொல்லலாம். I have done this. அதே மாதிரி நான் அங்கே போயிட்டேன். I have gone there. I have gone there. நான் அங்கே போயிட்டேன். அதே மாதிரி இப்போ பாருங்க, நான் போக வேண்டும். இதை எப்படி சொல்லலாம்னு பாருங்க, I have to go. நான் போகணும் அல்லது நான் போக வேண்டும். I have to go அல்ல I have to leave. நான் புறப்படணும். I have to leave அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்க அந்த மச்சை ஜெயிக்கணும் அல்ல அவங்க அந்த மச்சை வின் பண்ணணும். இதை எப்படி சொல்லலாம்னு பாருங்க, they have to win this match. They have to win this match. அவங்க இந்த மச்சை ஜெயிக்கணும். இப்படி நாங்கள் ஹேஃபை யூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து கதைச்சு கொள்ளலாம். நன்றி.